தியான தலைப்பு: ஆசீர்வாதத்தின் ஊற்று. ஒரு சபையில் நடந்த பெண்கள் முகாமிற்கு ஒரு பெண் தன்னுடைய பைபிளையும் ஒரு வாளியையும் கொண்டு வந்தாள். எல்லோரும் அவளை வினோதமாக பார்த்தனர். பைபிள் கொண்டு வந்தது சரிதான், ஆனால் வாளி எதற்கு என்று அனைவரும் யோசித்தனர். அதை குறித்து அந்த பெண்ணிடம் கேட்டபோது மிகவும் சந்தோஷமாக காரணத்தை சொல்ல ஆரம்பித்தாள். இந்த வாளி நிறைய தேவன் தரும் ஜீவ தண்ணீரை பெற்று சென்றுவிட வேண்டும் என்று என்னை உணர்த்தவே இந்த வாளியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றாள். மேலும் அந்த வாளியில் இருந்த கீறலையும் அவள் சுட்டி காட்டி, என்னைப் போலவே என் வாளியிலும் குறைவு இருக்கிறது. என் வாளியில் தண்ணீர் குறையும் பொழுதெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் தேவனிடம் வர வேண்டும் என்பதை அது எனக்கு உணர்த்தும் என்றாள். நமது தேவன் ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்காரணர். நம்மிடம் உள்ள நன்மைகள் குறையும் பொழுது நாம் நம் தேவனிடம் சென்றால் தேவன் நம் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். அவரிடம் நன்மைகள் ஒருபோதும் குறையாது. நமக்கு குறைவு வரும் பொழுது நாம் தேவனிடம்தான் செல்ல வேண்டும். அவர் ஒருவர்தான் நம் தேவைகளை சந்திக்க முடியும். ஒரு முறை தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீக்கு மிகுந்த பொருளாதார நெருக்கடி வந்தது. மிகுந்த கடன் சுமையில் இருந்தாள். கடன் கொடுத்தவன் அவளுடைய இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ளும்படி வந்தான். தன்னுடைய குறைவை நிறைவாக்க அவள் வேறு யாரிடமும் செல்லவில்லை, கடன் கேட்கவில்லை. தேவ ஆலோசனையை பெற்று தேவன் சொல்லும் வழியில் தன் குறைவை நிறைவாக்க வேண்டும் என்று தேவ மனிதனாகிய எலிசாவிடம் வந்தாள். தேவன் அவள் வீட்டிலிருந்த ஒரு குடம் எண்ணெயை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணினார். இரவலாக வாங்கப்பட்ட அநேகம் வெறும் பாத்திரங்கள் எண்ணெயினால் நிறைந்தன. அதை விற்று கடனை அடைத்தாள், மீதியும் எடுத்தாள். உங்கள் கடன் பிரச்சனைகள், தீராத வியாதிகள், வேலை வாய்ப்பில் தடைகள், திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் தேவனிடம் வாருங்கள். உங்கள் குறைவுகளை சொல்லுங்கள். அவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். ஆம், அவர் உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நம் தேவைகளுக்காக வேறு எங்கும் போகாமல் தேவனிடம் செல்லுவோம். அப்பொழுது அவர் இடம் கொள்ளாமல் போகும்படி நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த தியான பகுதியை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன்.